வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பிரச்சனைகள் ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி ஒரு பக்கம் முடிவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டாக்டர் எது செக் பண்ணாங்களோ அப்ப இருந்து அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுங்க. அஞ்சலி வயிற்றுல குழந்தையே இல்லைன்ற விஷயமும் தெரிய வந்துச்சு. இதனால அவங்க எப்படி இதை காசை பறிக்கிறது, ஏன்னா எல்லாரும் முன்னாடியும் அவங்க ரொம்பவே நல்லவங்க மாதிரியும் யாருக்கிட்டையும் காசு வாங்காத மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களோட சுயரூபம் யாருக்குமே தெரியும். ஆனா நம்ம அஞ்சலிக்கு போன் வருது, என்னடா இது புதுசா ஏதோ ஒரு நம்பர்ல இருந்து கால் வருதுன்னு சொல்லிட்டு அஞ்சலி போனை எடுத்து பேச உடனே நான் தான் அந்த டாக்டர் பேசுறேன், உன்னோட ரகசியம் எல்லாமே எனக்கு தெரியும், வயிற்றுல குழந்தை இல்லைன்ற விஷயமும் எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதை நீயே அந்த இடத்துக்கு 10 லட்சம் எடுத்துட்டு வா, அப்படி இல்லைன்னா அடுத்த செகண்ட் உண்மை எல்லாமே உங்க வீட்டுல வந்து நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் மிரட்டாங்க. இதை தெரிஞ்சதும் அடப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு வாயில வச்சுட்டு, இந்த விஷயம் அப்பயே தெரிஞ்சா நான் அப்பயே காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டு அப்படியே ஆளுங்க முன்னாடி நான் எப்பவுமே எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஒரு இடத்துல வந்து மீட் பண்றாங்க. இதை வந்து நம்ம இலக்கியா எப்படியோ ஒரு வழியா மோப்ப முடிச்சு இந்த விஷயத்தை நம்ம எப்படியானா கேதர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போறாங்க. அந்த டாக்டர் அஞ்சலி பேசிட்டு இருக்காங்க. அந்த டாக்டர் வந்து ஒழுங்கு மரியாதை எனக்கு மாசம் மாசம் 10 லட்சம் வந்தே ஆகணும், கரெக்டா இந்த மாதிரி எனக்கு 5 மாசம் கூட 50 லட்சம் எனக்கு அதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ டாக்டர் நான் எங்க போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதனால பதட்டம் உடஞ்சி ஒரு பக்கம் ரொம்பவே பீதியில இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சும்மா போட்டு போல போல பழகணுங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம காயத்ரி இருக்காங்களா, அவங்க இருந்து இதுல வந்து மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க எப்படா புதுசா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம இனியா சீரியல் இருக்காங்களா அதுல இருந்து இப்ப புதுசா என்ட்ரி கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அதுல வந்து ரொம்பவே கோளாறு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்கள தூக்கி இதுல போட்டுறாங்க. சரி இவங்க வர்றதுனால என்னடா ஆகுது அப்படின்னு சொல்றது, அவங்களும் டாக்டர் இதுலயும் டாக்டர், இவங்க வந்து இதுல நான் நேர்மையா தான் இருப்பேன், எந்த ஒரு விஷயத்திலும் உண்மையை மட்டும் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்றதுக்கோசரம் வராங்க. ஆனா அங்க உண்மை எதுவுமே நடக்குமா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. இந்த டாக்டரும் கையை காலமா வீடியோ எடுத்து வச்சுனா அந்த வீடியோ எடுத்து அஞ்சலி கிட்ட போட்டு காட்டுறாங்க நம்ம இலக்கியா. இதுக்கு மேல மவளே நீ எங்கேயாவது என் பேரை யூஸ் பண்ண அடுத்த செகண்டே உன்னை பிடிச்சி ஜெயில போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதெல்லாம் கேள்விப்பட்டாலும் அப்படியே மூஞ்சி மேலே ஒரு குத்து வைங்க டாக்டர் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் ஆர்வம் வருது. சரி நம்ம அஞ்சலி எப்படியோ ஒரு வழியா மாட்டினா இலக்கியா எப்படியோ ஒரு வழியா புடிச்சிட்டா இனிமே சொர்க்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா அதுதாங்க இல்லைங்க, இனிமே தாங்க ஆபத்தே இருக்கு. ஏடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலி இருக்காங்களே, இதுக்கு மேல எனக்கு பிரச்சனை எதனா வந்துட்டே இருந்துச்சு அதுக்கப்புறம் வச்சுக்க மவளை உன்னை அவ்வளவுதான் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்துருவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறு மாறு தக்காளி சோறு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை இன்னும் ஒரு பக்கம் பெருசா போயிட்டே இருக்குங்க. எப்படா அந்த பிரச்சனையெல்லாம் ஓய்வு படுத்துறது எனக்கு ஒண்ணும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலையை ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு அப்படியே மென்டல் ஆகிற மாதிரி ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒரு முடிவு உண்டு, எல்லாத்துக்குமே ஒரு நேரம் காலம் எல்லாமே உண்டு, எல்லாமே அந்தந்த சமயத்துல இந்தந்த சமயத்துல எல்லாமே தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. பாப்போம் மாறுமா மாறாதா, மாத்த போறாங்களா மாத்தாமே இருக்க போறாங்களான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. இது மட்டும் இல்லாம இதுக்கு மேல வர வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.